மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவை பற்றிய காட்சிகளை நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டு வருகின்றோம். முப்பத்தி ஒரு நாட்கள் முப்பத்தி ஒரு மாதாவின் காட்சிகள், அந்த தலைப்பில் தான் இந்த தொடர் இருக்கின்றது. இன்றைக்கு நாம் காணப்போகின்ற காட்சி எண்பத்தி ஓராவது ஆண்டு, கிபி எண்பத்தி ஓராவது ஆண்டு பாட்மோஸ் தீவில் புனித அருளப்பருக்கு மாதா கொடுத்த காட்சி. வரலாற்றில் மிக பழமையான காட்சிகளில் இது மூன்றாவதாக வருகின்றது. அந்த காட்சியை பற்றி தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த செய்திக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னால் தேவ அன்னையை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் தேவ அன்னையை கபிரியேல் தூதர் மூலம் வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்தை மாதாவிற்கு தெரிவிப்போம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜெபத்தை சொல்லி மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அன்பானவர்களே, எண்பத்தி ஓராவது ஆண்டு பாட்மோஸ் தீவில் மாதா கொடுத்த காட்சியின் விவரத்தை தான் இன்று நாம் பார்க்கின்றோம். இந்த காட்சி வந்து பாட்மோஸ் தீவு எங்க இருக்குதுன்னா, கிரீஸ் நாட்டுக்கும் துருக்கி நாட்டுக்கும் நடுவில் இருக்கின்ற கடல் பகுதியில் ஒரு தீவு தான் இந்த பாட்மோஸ் தீவு. ஒரு சின்ன தீவு. நீங்கள் கூகுள் மேப்பில் போய் பாருங்கள், ரொம்ப சின்ன தீவாக இருக்கும். அந்த தீவில் தான் புனித அருளப்பருக்கு மாதா காட்சி கொடுத்தாங்க. அருளப்பர் ஏன் அங்கே போனாருன்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன் போனாருன்னா, அவர் ஜெருசலேமில் ஆண்டவருடைய நற்செய்தியை போதிச்சார். அந்த போதிக்கிறதுக்கு நிறைய எதிர்ப்பு இருந்துச்சு. அதனால் அவர் நாடு கடத்தப்பட்டார். முதல்ல இத்தாலிக்கு பக்கத்தில் இருக்கின்ற சிசிலி தீவுகளில் அவரை வச்சுருந்தாங்க சிறை. அதற்கு பிறகு பாட்மோஸ் தீவுக்கு அவங்க கொண்டு போனாங்க. கடல்ல அந்த தீவு தனியாக தனியாக இருக்கிற ஒரு தீவு, ஆள் இல்லாத ஒரு தீவாக இருந்துச்சு. அங்கே போய் அவரை விட்டுட்டாங்க. அது ஆண்டவரை போதிக்கக்கூடாது அப்படின்றதுக்கு தண்டனையாக அந்த தீவில் அவரை விட்டுட்டாங்க. அந்த தீவில் அவர் ரொம்ப மனம் உடைஞ்சி போய் கஷ்டப்பட்டு ஆண்டவரை போதிக்க முடியலையே அப்படின்ற நிலையில் அவர் உட்காந்துட்டு இருந்தப்போ தான் இந்த மாதா நமக்கு நம்ம நம்ம அருளப்பருக்கு காட்சி கொடுக்குறாங்க. தனியாக இருந்த ஒரு மனம் உடைந்த இருந்த ஒரு நபருக்கு மாதா காட்சி கொடுத்தாங்க. இந்த அருளப்பர் எப்படி எப்படியாப்பட்டவர்ன்றதை சில செய்திகள் மூலம் நாம் தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு நிறைய சிறப்பு இருக்குது. அருளப்பருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் எடுத்த வரைக்கும் ஒரு ஆறு சிறப்பு இருக்குது. என்னென்னா, ஒன்று, ஆண்டவருடைய உருமாற்றத்தில் தாபோர் மலையில ஒரு உருமாறுறார் இல்லையா, அந்த உருமாற்ற நிகழ்ச்சியில இருந்த மூன்று பேரில் இவரும் ஒருத்தர்.
அவ்வளவு ஆண்டவருக்கு நெருக்கமாக இருந்திருக்கார். பிறகு கடைசி ராவுணவில் ஆண்டவருடைய மார்பில் சாய்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆண்டவர்கிட்ட நெருக்கமாக இருந்திருக்கார். அவருடைய இதயமும் ஆண்டவரின் இயேசுவின் திரு மகாபரிசுத்த திரு இருதயமும் அருளப்பரும் அவ்வளோ க்ளோஸாக இருந்திருக்கிறாங்க. ஆண்டவருடைய மார்பில் சாயிற அளவுக்கு அவர் க்ளோஸ் ஆண்டவர்கிட்ட. பிறகு நற்செய்தியில் அடிக்கடி நம்ம வாசிக்கிறோம், இயேசு அன்பு செய்த சீடர் அப்படின்ட்டுன்னு அருளப்பருக்கு இருக்குது, குறிக்கப்பட்டிருக்குது. இயேசு அன்பு செய்த சீடர்னா அவர் அருளப்பர் தான். நான்காவதாக சிலுவை அடியில மாதாவோடு இருந்த ஒரே அப்போஸ்தலர். எல்லாரும் ஓடி போயிட்டாங்க, இவரும் மாதாவும் மட்டும்தான் சிலுவை அடியில கீழே நின்றுருந்தாங்க. ஐந்தாவதாக மாதாவை காப்பாற்ற இயேசுவால் ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட ஒரு அப்போஸ்தலராக இருந்திருக்கார். கடைசியில சிலுவையில தொங்கி சாகுகின்ற பொழுது உயிரை விடுறதுக்கு முன்னால ஆண்டவர் ஒரு உயிலை எழுதி வச்சார் நமக்கெல்லாம். அந்த உயில் என்னன்னா, அருளப்பரை பார்த்து இதோ உன் தாய் அப்படின்னாரு, மாதாவை பார்த்து இதோ உன் மகன் அப்படின்னாரு. அப்ப இந்த உலகம் முழுசையும் மாதாவுடைய பரிசுத்த திருக்கரங்கள்ல கடவுள் அப்ப ஒப்படைச்சார். அதே போல அந்த மகா பரிசுத்த மாதாவை காப்பாற்ற, தன்னுக்கு பிறகு காப்பாற்ற அருளப்பரை தேர்ந்தெடுத்தார். இதோ உன் தாய் அப்படின்னார். அப்போ இதுல இன்னொரு விஷயம் இருக்குது என்னன்னா, ஆண்டவர் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மா மரியா மரியா மரியாவுக்கு நிறைய பிள்ளைகள் இருக்குது, அவங்க கண்ணி இல்லை அப்படின்ட்டுன்னு இந்த சாத்தானினுடைய பிள்ளைகள்லாம் மாதாவை தாக்குவாங்க. இந்த விஷயம் இந்த இடத்துல ஒரு விஷயம் விளக்கத்தை கொடுத்தாகணும். மாதாவுக்கு நிறைய பிள்ளைகள் இருந்தால், அதாவது ஆண்டவரோடு பிறந்த சகோதர சகோதரிகள் இருந்திருந்தால், ஏன் அவர் வந்து தன்னுடைய தாயை அருளப்பர்ட்ட ஒப்படைக்கணும்? கூப்பிட்டு அண்ணன் தம்பிங்கள்ட்ட ஒப்படைச்சிருக்குது. அவர் அந்த மாதிரி செய்யலை. ஏன்னா அண்ணன் தம்பிக்கு இல்லை, அவருக்கு அவர் பிறந்ததே ஒருத்தர் தான். அப்போ யார் அவரை யாரை மாதாவோட யார்கிட்ட ஒப்படைச்சாருன்னா, தாம் அன்பு செய்த சீடர் அப்படின்ற அருளப்பர்ட்ட ஒப்படைக்கிறார். அப்ப இயேசுவை யார் அன்பு செய்கின்றார்களோ அவர்கள் மாதாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அப்ப ஆண்டவரை அன்பு செஞ்சுட்டு மாதாவை வேணான்ட்டு வெறுக்கிறவங்க கண்டிப்பா ஆண்டவருடைய சீடரா இருக்க முடியாது, உண்மையான சீடரா இருக்க முடியாது. அவங்கெல்லாம் பித்தலாட்ட சீடர்கள், அவங்கெல்லாம் வந்து உண்மையான சீடர்கள் கிடையாது. ஆக இந்த மாதிரி ஒரு சிறப்பு அருளப்பருக்கு மாதாவையே அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான இயேசுவுக்கு நெருங்கிய மனிதராக அவர் இருந்தார் அருளப்பர். கடைசியா பன்னெண்டு அப்போஸ்தலர்கள்ல வேத சாட்சியா ரத்தம் சிந்தி சாகாத ஒரே அப்போஸ்தலர் இந்த அருளப்பர் தான். மீதி எல்லா அப்போஸ்தலர்களும் ஆண்டவருக்காக ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்தாங்க.
பல்வேறு முறையில் அவங்க ரத்தம் சிந்தி இறந்தாங்க, சாட்சியாக இறந்தாங்க. ஆனால் அருளப்பர் மட்டும்தான் அந்த மாதிரி சா அந்த இரத்த சாவு அவருக்கு இல்லை, வேத சாட்சியான சாவு அவருக்கு இல்லை. ஒருவேளை மாதாவை அவர் வச்சு காப்பாற்றினதுனால கடவுள் கொடுத்த பரிசாக கூட இருக்கலாம், அது நம்ம சொல்ல முடியாது, அது என்னன்னு தெரியல. ஆக இந்த மாதிரியான சிறப்பான செய்திகள்லாம் அருளப்பரை பற்றி இருக்குது. இப்படிப்பட்ட அருளப்பர் இயேசுவை போதித்ததால் ஜெருசலேமிலிருந்து ரெண்டு முறை நாடு கடத்தப்பட்டு தனிமை சிறையில் பாட்மோஸ் தீவில் அவர் வைக்கப்படுகின்றார், கடலுக்கு நடுவிலே. அப்ப மாதா அவருக்கு தோன்றாங்க. இப்படி மனம் முடிஞ்ச நிலையில அவர் இருந்தப்ப, அதுவும் திருவெளிப்பாட்டு நூலை எழுதுறதுக்கு அவர் தயாராக இருக்கிறப்ப மாதா காட்சி கொடுக்குறாங்க. அருமையான ஒரு காட்சியாக இருந்துச்சு. மாதா அந்த உடைஞ்சி போன, ஒடிந்து போன, நம்பிக்கை இழந்து போன, கவலைகளால் நிரம்பி போன அந்த அருளப்பரை தேற்றுவதற்காக தேவத்தாய் அவர் முன்னால் நிற்கின்றார்கள். அப்படியே பார்த்த உடனே அருளப்பர் அப்படியே லயிச்சு போயிறார், லயிச்சு போறார். மாதாவுடைய அந்த இனிமையான குரல், மாதாவுடைய இனிமையான தோற்றம், அவங்க வந்து நின்ன உடனே இவருக்கு கிடைச்ச சக்தி, இதெல்லாம் அவர் அப்படியே திக்குமுக்காட வைக்குது. அப்பதான் மாதா சில விளக்கங்களை சொல்றாங்க. இந்த திருவெளிப்பாட்டு நூலை எழுதுறதுக்கு நிறைய அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அருளப்பருக்கு போதிக்கிறாங்க. அந்த போதனைகளெல்லாம் ஏற்றுக்கிட்டு அந்த தெளிவெல்லாம் எடுத்துக்கிட்டு தான் அருளப்பர் அந்த திருவெளிப்பாட்டு நூலை கடைசி நூலை எழுதுகிறார். அப்படிப்பட்ட அருளப்பர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல மாதாவை குறிக்கிறார். எப்படி? பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்திலிருந்து பா பார்த்தீங்கன்னா வரிசையா மாதாவை பற்றி இருக்கு இல்லையா? வானில் பெரியதோர் அடையாளம் காணப்பட்டது, பெண் ஒருத்தி காணப்பட்டார், அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார், நிலவு அவர் காலடியில் இருந்தது, அவர் தலையை சுற்றி விண்மீன் பன்னிரெண்டு விண்மீன்கள் இருந்ததுன்னுலாம் சொன்னார், எழுதினார் இல்லையா? மாதாவுடைய காட்சிக்கு அப்புறம் எழுதப்பட்டது தான் அதெல்லாம், அந்த வார்த்தைகள் எல்லாம். அப்ப இவ்வளவு அருமையான தாயை அவர் இந்த அருளப்பர் கடைசி நற்செய்தியுடைய கடைசி புத்தகத்துல மாதாவை அப்படி பேரரசியா அவர் காமிக்கிறார், பேரரசியா காமிக்கிறார். அவர் பார்த்ததை அவர் எழுதுறார். இதுல வந்து என்னன்னா, இதை மாதா அது கிடையாது, அது வந்து திருச்சபையை குறிக்குது அப்படின்லாம் சில சில கருங்காலிகள்லாம் விஷமத்தனமான விளக்கங்களை கொடுப்பாங்க. அது நம்ம கத்தோலிக்க திருச்சபையிலே இருக்குது அந்த மாதிரி மோசமான விஷமத்தனமான விளக்கங்கள். அது மாதா தான், அது மாதா தான் அப்படின்ட்டுன்னு ஏராளமான புனிதர்கள் எழுதி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு முதல் நூற்றாண்டுல இருந்து சிரில், புனித சிரில்லாம் எழுதி வச்சிருக்காரு. அவரை விட பெரிய அறிவாளிகள்லாம் மேதாவிகள்லாம் இங்கே யாரும் கிடையாது. அதை அந்த கருத்தை மறுத்துட்டு அது மாதா கிடையாது, அது திருச்சபையை குறிக்குது, சபையை குறிக்குதுன்னுலாம் சொல்லவே முடியாது. அதெல்லாம் அதெல்லாம் தப்பு. அருளப்பர் அதை எழுதி வச்சிருக்காரு நீட்டா. அப்ப இந்த மாதிரியான விளக்கங்களெல்லாம் பெற்றதுக்கு அப்புறம் தான் அருளப்பர் அந்த புத்தகத்தை எழுதுறார். சரி, இதுல இதுக்கு ஆதாரமாக பாப்பரசர் புனித இரண்டாம் ஜான் பால் இது சொல்றாரு. அந்த மகிமைக்குரிய அந்த பெண் அது மாதாதான் அப்படின்றாரு. அந்த அருளப்பர் பன்னிரெண்டாவது அதிகாரத்தில் வர அந்த திருவெளிப்பாட்டு வசனங்களை, வானில் பெரியதொரு அடையாளம் காணப்பட்டதுன்ற வரதில் வர பெண் வந்து மாதா தான், அந்த மகிமையான பெண் மாதாதான்றார் பாப்பரசர். ஆக இத்தனை சிறப்புக்குரிய காட்சியா அருளப்பருக்கு இருந்தது. அதன் பிறகு அவர் அந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறார். ஆண்டவர் செய்த மிகப்பெரிய வல்ல செயல்களை எல்லாம் எழுதினால் இந்த உலகமே கொள்ளாது, இந்த நூலில் எழுதப்பட்டவையெல்லாம் கொஞ்சம்தான், இன்னும் நிறைய இருக்குது, அதெல்லாம் எழுதினா அந்த உலகமே கொள்ளாதுன்னு தன்னுடைய நற்செய்தியை முடிப்பார் அருளப்பர். அப்படிப்பட்ட அருளப்பர் மாதாவை நேசித்தார். மாதா அவருக்கு ஆறுதலையும் தேறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்து தனிமை சிறையில் இருந்த அவரை தேற்றி அந்த காட்சியை நடத்தினாங்க. அது கிபி எண்பத்தி ஓராவது ஆண்டு பாட்மோஸ் தீவில் நடந்த காட்சி அது. அன்பானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் பகிருங்கள். இந்த முந்தைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட் என்ற பகுதிக்குள்ளே போய் மாதாவின் காட்சிகள் அப்படின்ற பகுதிக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான செய்திகள் காட்சிகள்லாம் அதில் இருக்கும். அதே மாதிரி அடுத்து வர போகின்ற காட்சி நம்முடைய இந்தியாவில் மாதா கொடுத்த காட்சி, ரொம்ப சுவாரஸ்யமானது. அந்த காட்சிக்காக நீங்கள் காத்திருங்கள். அடுத்த வீடியோவில் அதை பார்ப்போம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவினுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். நீங்கள் மாதாவின் தூதராக இருந்து தேவ அன்னையை பரப்புங்கள். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.